ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், எதிர்பாராத முன்னேற்றத்தை வந்து தரக்கூடிய சங்கு பூஜையை பற்றி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. மகாலட்சுமி பலவிதமான அவதாரங்களை வந்து எடுத்துள்ளார். அப்படி அவர் எடுத்த அவதாரங்களை வந்து ஒன்றாக இருக்கிறது தான் இந்த சங்கு அவதாரம். மேலும் இந்த சங்கானது பெருமாளின் கையில் இருக்கக்கூடிய ஒன்றாகவும் இருக்கிறது. பொதுவாகவே சங்கை நம்மளுடைய வீட்டில் வைப்பதன் மூலம் நேர்மறை ஆற்றல்கள் வந்து அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதனால் தான் அன்றைய காலத்தில் வந்து சங்க நிலைவாசலில் வைத்து வந்து பதித்து வைப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்படி பதித்து வைப்பதன் மூலம் எதிர்மறை ஆற்றல்கள் எதுவுமே உள்ள வராமல் நேர்மறை ஆற்றல்கள் மட்டுமே வந்து வீட்டிற்குள் வருமாம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த சங்கை வைத்து வழிபாடு செய்யும் முறையை பற்றி நம்ம பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. இந்த வழிபாட்டை மாலை 6 மணியில இருந்து இரவு 9 மணிக்குள்ளே நீங்கள் செய்யணும். இதற்கு வந்து முத்துச்சங்கு வந்து கிடைத்தால் மிகவும் சிறப்பு. அப்படி வந்து முத்துச்சங்கு கிடைக்காத பட்சத்தில் சாதாரண வலம்புரி சங்கை கூட நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு தாம்பூல தட்டில் வந்து வெற்றிலையை வைத்து அந்த வெற்றிலைக்கு மேல் வந்து சங்கை வைத்து கொள்ளுங்கள். முதல்ல வந்து சாதாரண தண்ணீரை ஊற்றி அபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். பிறகு வந்து பன்னீரை ஊற்றி அபிஷேகம் செய்யுங்கள். பிறகு வந்து தண்ணீரில் விபூதியை கலந்து அந்த தண்ணீரால் வந்து அபிஷேகம் செய்யணும். இதே போல் வந்து சந்தனத்தையும் தண்ணீரில் கரைத்து சந்தன தண்ணீராக வந்து அபிஷேகம் செய்யுங்கள். அடுத்ததாக குங்குமத்தை தண்ணீரில் கலந்து குங்கும தண்ணீரை அபிஷேகம் வந்து செய்யுங்கள். கடைசியாக வந்து பசும்பால் அபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். பிறகு சாதாரண தண்ணீரை ஊற்றி சுத்தமாக வந்து கழுவி ஈரமில்லாத ஒரு நல்ல துணியை வைத்து துடைத்து கொள்ளுங்கள். பிறகு பார்த்தீங்கன்னா இந்த சங்கிற்கு வந்து சந்தனம் குங்குமம் வைத்து ஒரு தட்டில் வைத்துட்டு இப்பொழுது அந்த சங்கை சுற்றி வட்ட வடிவில் மல்லிகை பூக்களால் வந்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். மல்லிகை பூக்களுக்கு அடுத்தவாறு வந்து நாணயங்களை வட்டமாக கூட பரப்பி அலங்காரம் செய்து கொள்ளலாம். இந்த நாணயங்கள் ஒவ்வொன்றிலும் வந்து புனுகை தடவி வைக்கணும். இப்பொழுது வந்து மகாலட்சுமி தாயாரின் இந்த ஒரு மந்திரத்தை 108 முறை கூறி சங்கிற்கு வந்து வாசனை மிகுந்த மலர்களால் வந்து அர்ச்சனை செய்யுங்கள். பிறகு வந்து கைப்பூர தீப தூப ஆராதனைகள் காட்டி நீங்கள் வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். வழிபாடு நிறைவடைந்த பிறகு வந்து அந்த புனுகு தடவி வைத்திருக்கக்கூடிய அந்த நாணயத்தை வந்து கல்லாப்பட்டியில் போட்டு வைத்து கொள்ளுங்கள். இப்போ மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் கமலாகாரிண்யே நமக. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் 108 முறை கூறுங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இது தாங்க பரிகாரம். இதை செய்து நீங்களும் பயன்பெறுங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.